பாரதிய ஜனதா தகுதி வேண்டும் என்றால் இந்த குஷ்புகள் போன்று அந்த கற்புக்கரசிகள் தான் வேணும். ஆனால் பாரதிய ஜனதாக்குள்ள என்னாச்சு? ஊர்ல உள்ள முடிச்சவைக்கு முள்ளமாரி திருட்டு பய செயின இருக்கிறவ, அடுத்தவன் சொத்தை ஆட்டைய போடுறவன், நிலாவகரிக்கிறவன், அத்தனை ரவுடி பயலும் போட்டு போட்டு கொண்டு இன்றைக்கு பாரதிய ஜனதாவில முக்கியமான பொறுப்பில வந்து விட்டார்கள் என்பதை முத்தப்பா போன்றவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த குஷ்பு சகோதரிகள் எல்லாம் கொஞ்ச நேரம் காதை பொத்திக்கணும். இந்த குஷ்பு பத்திரிகையில பேட்டி கேட்கிறாங்க இந்தியா டுடேல, இந்த கற்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கற்பெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. அவ சொல்றா, கற்பெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க, பெண்கள் திருமணத்திற்கு முன்பாகவே உடல் உறவு கொள்ளலாம். சொன்னது யாரு? குஷ்பு. பொன் ராதாகிருஷ்ணனோட நம்பி நண்பி. அப்ப என்ன செய்யணுமா? திருமணத்துக்கு முன்னாடியே உடலுறவு வச்சுக்கலாமா? எம்மா காதை பத்திங்க, வச்சுக்கலாமா? ஆனா என்ன வந்துடக்கூடாதான், கற்பமாகிறாம ஜாக்கிரதையா பார்த்துக்கணுமா? இப்படிப்பட்ட அசிங்கம் பிடித்தவர்களை கூட்டி வந்து ஆயிரம் விளக்கு தொகுதியில்.